அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini உலகம். நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை ஒற்றுமையே பலம். ஒரு பெரியவருக்கு 4 மகன்கள். நால்வரும் எப்போதும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதனை கண்டு அவர் மிகவும் வருத்தம் அடைந்தார். ஒற்றுமையாக இருங்கள் என்று கூறியும் அவர்கள் முடியாது என கூறிவிட்டார்கள். ஒரு நாள் அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகவே அவர்களுக்கு பாடம் புகட்ட புத்தி சொல்ல ஒரு போட்டியை வைத்தார். நால்வரையும் ஆளுக்கு ஒரு கொம்புகளை கொண்டு வரச் சொன்னார். அவர்களும் கொண்டு வந்தார்கள். தன் மூத்த மகனை அழைத்து 4 கொம்புகளையும் ஒன்றாக கட்ட சொன்னார். பிறகு ஒவ்வொருவரையும் அழைத்து அந்த கட்டிய கொம்புகளை உடைக்கச் சொன்னார். யாராலும் முடியவில்லை. பிறகு கட்டுக்களை கவிழ்த்து ஒவ்வொன்றாக கொடுத்து உடைக்கச் சொன்னார். அனைவரும் சுலபமாக உடைத்தார்கள். ஒற்றுமையோட பலம் என்னான்னு இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் 4 பேரும் 4 கொம்புகளைப் போலதான். ஆனால் ஒற்றுமையாக இருந்தால் யாரும் உங்களை அசைக்க முடியாது என்று கூறினார். கதையின் கருத்து: 4 மகன்களுக்கும் ஒற்றுமையின் பலம் புரிந்தது. அன்றிலிருந்து நால்வரும் சண்டையிடாமல் ஒற்றுமையாக வாழத் தொடங்கினார்கள். நன்றி.